இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பனை மரத்தை பற்றி பார்ப்போம். பனை மரம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மரம் தான். இத நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பனை மரம் பத்திரகாளி அம்மன் என்று சொல்லுவார்கள். இந்த பனை மரம் பற்றி நல்ல விஷயங்களும் இன்றைய பனை தொழிலின் அவலங்களையும் ஒரு சிலதை நம்ம பார்ப்போம். சரியா? பனைமரம் உங்களுக்கு தெரிந்ததுதான். இதுல ஆண் பனை பெண் பனை அப்படின்னு இருக்கு. இது கிராமத்துல உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்களுக்கு எல்லாம் தெரியலன்னா பாத்துக்கோங்க. ஏய், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்ப்பா, இதுக்கு ஒரு வீடியோ போடுறியா அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. முதலாவது என்னுடைய உறவினர்கள் சப்ஸ்கிரைபர் இருநூத்தி பதிமூணு பேருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னையும் மதிச்சு ஒரு இருநூத்தி பதிமூணு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, நன்றி. பாருங்க, ஆண் பனை பெண் பனை உங்களுக்கு தெரிஞ்சாலும் கொஞ்சம் பொறுத்து கேட்டுக்கோங்க. ஆண் பனை இத நம்முடைய கிராமத்துல அளவு பனை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பெண் பனைய பருவ பனை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இத ஆண் பனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கொலையா வரும் ஆண் பனை. இது பதநீர் வருவதற்கு இந்த பாலை பயனுள்ளதா இருக்குது. பாருங்க, அதுல உள்ள ஒரு பாலை. இது ஆண் பனை, ஆண் பனை. இது பெண் பனை. பெண் பனையில இருந்தா நமக்கு நொங்கு, பனங்கா, ஆஹ் பனம் பழம், ஆஹ் பனங்கிழங்கு இதெல்லாம் வர்றதுக்கு காரணமா இருக்கு. இதெல்லாம் நொங்கு, பனங்கா, பனம்பழம், கிழங்கு இது வர்றதுக்கு காரணமா இருக்கு. இது மட்டும் இதுல கிடைக்காது. நொங்கு, பனங்கா, பனங்கிழங்கு இதெல்லாம் கிடைக்காது. மற்ற எல்லாமே சேம் தான். சரியா? பாருங்க, மிகப்பெரிய பொருளாதாரம் நிறைந்த ஒரு மரம். உலகத்துல எந்த மரமும் இது போன்று பயனுள்ளதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய மூளைக்கு எட்டின அளவுல. நீங்க பாருங்க, கருப்பட்டி சுவையானது, கற்கண்டு குழந்தைகளுக்கு பாலில் போட்டு கொடுப்பதற்கு மிகவும் மருத்துவ குணம் உள்ளது பார்க்கப்படுது. இருமல் உடனே கேட்கும். குழந்தைகள் சிறு வயதிலிருந்து கற்கண்டு, கருப்பட்டி இது எல்லாம் உண்டு வளரும் பொழுது பலமுள்ள பிள்ளைகளாக வளருவார்கள். நான் சிறுவனாக சின்ன பையனா இருக்கும்போது ஆஹ் மாட்டு வண்டிகள் வரும். ஆஹ் அப்பெல்லாம் மாட்டு வண்டி பின்னாடி ஆஹ் கட்டைகள், விறகு எல்லாம் ஏற்றி கொண்டு வருவாங்க. அந்த மாடு ரெஸ்ட் எடுக்கும் போது வந்த உடனே அந்த மாட்டுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா கருப்பட்டி கொடுப்பாங்க. அது ஆஹ் மிகவும் நல்லது அதுக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப என்ன ஆயிருச்சு அப்படின்னா, பனை தொழில் பண்றவங்களே இங்க இல்லை, எண்ணிக்கை மிகவும் குறைஞ்சிட்டாங்க. ஆஹ் முன்னாடி பனை ஏறி இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க பிள்ளைங்க இப்போ ஐடி கம்பெனில வேலை பார்ப்பாங்க, வெளிநாடுகள்ல வேலை பார்க்குறாங்க. இந்த தொழிலை அவங்க விட்டுட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப நாம பாக்குறோம்ல, ஆஹ் சாதி தீண்டாமை அப்படின்னு சொல்லி, ஆஹ் அதே மாதிரி இது தொழில் தீண்டாமை. பனையேறி போயலா, இந்த நாடார்சு தான் பனை ஏறுவாங்க பெருமளவுல. அந்த நாடார்சுக்குள்ளேயே பனை ஏறுறவனுக்கு பொண்ணு கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, பனை ஏறி பயலுக்கு பொண்ணு கட்டி கொடுக்காதப்பா, அவமானமா பார்த்தாங்க. நம்ம சொந்தங்கள்லயே ஒரு ஊர்ல பனை ஏறுறவங்க அதிகமா இருப்பாங்க, பக்கத்து ஊர்லயே விவசாயம், இந்த கொடிக்கால் போடுவாங்க. கொடிக்கால் அப்படின்னா வெற்றிலை விவசாயம் பண்ணுவாங்க. இந்த பனையேறுகிற குடும்பத்திற்கு கொடிக்கால் வச்சிருக்கிறவங்க பொண்ணு கட்டி கொடுக்க மாட்டான். இந்த பனையேறக்கூடிய வீட்டுல உள்ள பெண்கள், வெத்திலை கொடிக்கால்காரன் எனக்கெல்லாம் கட்டி தந்துறாங்கப்பா, அவங்க உடம்புல ஒரு மாதிரி வாடகைக்கும். இவ்வளவு ஒரு பாகுபாடுகள். அதுலயும் பனை ஏறுபவர்களே பனை ஏறி பனை ஏறின்னு சொல்லி சொன்னதுனால இந்த தொழிலை அவங்க எல்லாம் விட்டு கடந்து போயிட்டாங்க. இப்போ பனை தொழிலாளர்கள் இல்ல, பனை தொழில் அதிகமா குறைஞ்சு போச்சு. ஆனா ஒரு பெரிய அதிசயம் ஒண்ணு நடந்திருக்கு பாத்துக்கோங்க. பனை தொழிலே இல்ல, ஆனா பனம் கருப்பட்டி எல்லாம் அதிகமா உற்பத்தி ஆகுது. கற்கண்டு, பனம் கற்கண்டுங்கிற பேர்லங்கிற பேர்ல அதிகமா உற்பத்தி ஆகுது. இதெல்லாம் எப்படின்னா பெரிய அற்புதம். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா பனம் கற்கண்டுக்கு, பனை கருப்பட்டிக்கு மிக ஃபேமஸான இடம் என்ன அப்படின்னா உடன்குடி கருப்பட்டி. உடன்குடி கருப்பட்டி தான் கருப்பட்டிக்கு ஃபேமஸ். நீங்க பாத்தீங்கன்னா வேம்பார் பகுதியிலையும் கருப்பட்டி அதிகமா உற்பத்தி ஆகும். அங்க உள்ள கருப்பட்டியை விட எப்பவும் ஒரு நூறு ரூபாயாவது உடன்குடி கருப்பட்டிக்கு விலை அதிகமா இருக்கும். இது சுவை மிக மிகுந்தது அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த காலத்துல உடன்குடி கருப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டாலே அதுக்கு இன்னொரு பேரை நீங்களே வச்சுக்கலாம், கலப்பட கருப்பட்டி, சீனி கலந்த கருப்பட்டி. ஐயோ, சீனி கலந்த கருப்பட்டி இல்ல, சீனினாலே செய்யப்பட்ட கருப்பட்டி. ஒரு பெர்சன்ட் கூட பதநீர் எதுவுமே சேராம, பனைப்பொருள் எதுவுமே சேராம கருப்பட்டி வந்துருது, கற்கண்டு வந்துருது. ஒரு பொதுவா ஒரிஜினலா கற்கண்டு காய்ப்பாங்க. இந்த கற்கண்டு காய்க்கிறதுன்னா அப்படியே ஒரு பானையில ஊற்றிடுவாங்க. பானையில ஊற்றி முதல்ல நாற்பது நாள் வைப்பாங்க. அதுக்கு பிறகு அதுல நாற்பது நாள் கழிச்சு உள்ள அப்படி கையை போட்டு பார்க்கும்போது கட்டி கட்டியா உருவாகி இருக்கும். இது கற்கண்டு. அதுக்கப்புறமா தொழில் நடக்க நடக்க ஏழு நாளிலேயே அந்த கற்கண்டு விளைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. அந்த உள்ள ஊற்றினது எல்லாமே கற்கண்டா மாறாது. ஒரு இருபது லிட்டர் கூப்பணி ஊத்துறோம் அப்படின்னா, அதாவது பாகு அது ஊத்துறோம் அப்படின்னா ஒரு பத்து கிலோ போல ஆஹ் கற்கண்டு கிடைக்கும். மீதி எல்லாமே ஆஹ் ஒரு ஒரு மாதிரி நிறத்தில் அந்த கூப்பணி இருக்கும். எப்படின்னா, இப்ப நம்ம பைக்குக்கு ஆயில் போடுறோம், வண்டிக்கு ஆயில் போடுறோம்ல, இந்த ஆயில் இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறமா நம்ம அதை எடுக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த கூப்பணி இருக்கும். இந்த கூப்பணிய சீனி போட்டு கற்கண்டு காய்க்கிறவங்க, சீனி போட்டு கற்பட்டி காய்க்கிறவங்க இந்த கூப்பணியை வாங்கிட்டு போய் ஊத்தி கலந்து செய்வாங்க.
என்னடா இப்பதான் சொன்னேன், பனை பொருள்ல இருந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பெர்சன்ட் கூட எடுக்காம கலக்காம கருப்பட்டி காய்ச்சிருவாங்க, கற்கண்டு காய்ச்சிருவாங்கன்னு இப்பதான் சொன்னேன். அதுக்குள்ள இந்த வேஸ்ட் கூப்பனியை வாங்கி கருப்பட்டி காய்ப்பாங்க கற்கண்டு காய்ப்பாங்கன்னு சொல்ற, உன் வார்த்தையில சுத்தம் இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஒரு சிலர் அப்படி காய்க்கிறாங்க. பெரும்பான்மையோர் இதுக்கு கருப்பட்டி டேஸ்ட் வர்றதுக்காகவும் கருப்பட்டி வாசனை வர்றதுக்காகவும் ஒரு எசன்ஸ் சேர்க்கிறதா சொல்றாங்க. அதுபோக இந்த கருப்பட்டி நிறம் வரணுங்கிறதுக்காக இந்த மண்டை வெள்ளங்களை சேர்க்கிறது, இப்படி எதையாவது ஒரு விஷயங்களை சேர்த்து கருப்பட்டியாகவும் கற்கண்டாகவும் ஆஹ் காய்ச்சி இன்னைக்கு அனுப்பிடுறாங்க. இதனால உற்பத்திகள் மிக அதிகமாயிற்று. சாலையோரங்கள்ல இருந்து விற்கக்கூடிய கற்பட்டிகளையும் கற்கண்டுகளையும் நீங்க வாங்கும்போது எச்சரிக்கையா இருக்கணும். தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் கலப்படம். ஏனென்றால் இப்பொழுது எங்கள் வீட்டில் ஒரிஜினல் கற்பட்டி அல்லது கற்கண்டு இருக்கிறது என்று சொன்னால் எங்கள் வீட்டிலே வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவதற்கு எத்தனையோ பேர் தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் சாலையோரத்தில் வைத்து ஏன் ஒரு கிலோ கற்பட்டி முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய்க்கு விற்க வேண்டும்? வீட்டுல மகராசி மாதிரி உள்ள வீட்டுல உட்காரு, வீட்டுல வந்து வாங்கிக்குவாங்க. நீ ரோட்ல உட்கார்ந்து ஏன் முந்நூறு ரூபாய்க்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் ஒரிஜினல் கருப்பட்டி நீ ஏன் முந்நூறு ரூபாய்க்கு முன்னூத்தி ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற? கவனமா இருக்கணும். அது ஐம்பது ரூபா சீனியினால செய்யப்பட்டது, வெறும் சீனி பொருளால செய்யப்பட்டதுதான் அந்த கருப்பட்டி. சாலையோரத்தில் இருந்து வாங்குவதை முற்றிலும் தவறுங்கள். என்னுடைய அன்பு சகோதரர் ஒருவர் அஹ் கடை கடையாக சென்று மிட்டாய் போடுவார், மிட்டாய் வியாபாரம் செய்கிறவர். ஒரு முறை திருச்செந்தூர் கோயில் வாசல் பகுதியிலே நின்றிருக்கின்றார். அங்குள்ள கடைகளுக்கு மிட்டாய் போடும் பொழுது திருச்செந்தூர் கோயிலுக்கு ஆஹ் வந்தவர்கள் அந்த கடையில் இருந்த கருப்பட்டியையும் கற்கண்டுகளையும் கிலோ கிலோ கிலோவாக பார்சல் போட்டு வாங்கி இருக்கின்றார்கள். அவங்க அவங்க வாங்கினது மட்டும் இல்லாம அவங்க சொந்த ஊருக்கு போன் போட்டு, அம்மா இந்த பகுதியில கருப்பட்டி கற்கண்டெல்லாம் ஃபேமஸ், பனங்கர் கற்கண்டெல்லாம் ஃபேமஸ், இது சின்ன குழந்தைகளுக்கு நல்லது, கருப்பட்டி மிகவும் சத்தானது, ஆஹ் மிகவும் இயற்கையானது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிலோ கிலோ கிலோவா வாங்கியிருக்கிறாங்க. இங்க இருந்து எங்களுடைய சகோதரருக்கு மன கஷ்டமாயிட்டான், என்னடா இது வெறும் சீனி பொருள் வெறும் நாற்பது ரூபாய்க்கு, அப்போ சீனி நாற்பது ரூபா, சீனி நாற்பது ரூபா பொருளை வச்சு செஞ்சதை நான் ஐநூறு ரூபா அறுநூறு ரூபான்னு வாங்குறாங்களேங்கிற மன வேதனையில என்கிட்ட வந்து சொன்னாரு, இப்படி அந்த மக்கள் வாங்கிட்டு போறாங்க, எனக்கு அதுல நின்று அந்த மக்கள்கிட்ட கண்ணை காட்டுறது கூட என்னால முடியல அப்படின்னு சொல்றாங்க. இது ஒருத்தர் வாங்க வாங்கியிருக்காங்கன்னு நம்ம பாக்குறோம், எல்லாருமே அப்படித்தான் வாங்கிட்டு போறாங்க. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க என்ன சொந்தங்கள் நிறைய பேர் ஆஹ் சாராயம் காய்ப்பாங்க. உம் காடுகளுக்கு நடுவில் மறைவாக வைத்து வைத்து காய்ப்பார்கள். சாராயத்தை குடித்தால் உடல் நலத்திற்கு கேடு அப்படின்னு அந்த குடிக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த பொருளையும் மறைவா போய் வாங்குவாங்க.
காய்ப்பவர்களும் மிகவும் மறைவா வைத்து காய்ப்பாங்க. அவர்கள் தீர்த்தம் என்று கொடுப்பதில்லை, சாராயம் என்று சொல்லிதான் விற்பார்கள். வாங்கி குடிப்பவர்களுக்கும் இது மிகவும் தீதுள்ளது, நம் குடும்பத்திற்கு கேடு என்று தெரிந்தும் குடித்தார்கள். அப்படிப்பட்ட சாராயத்தையே நடுவில் வைத்து காய்த்தார்கள். ஆனால் இந்த கற்கண்டு மக்களை ஏமாற்றி கொடுக்கப்படுகின்றது. குழந்தைகளுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படும் கற்கண்டுகளை நல்ல உணவு என்று உண்ணப்படும் இந்த உணவுப் பொருள் கற்பட்டியை சாலை ஓரத்தில் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு மிகவும் கௌரவமாக காய்த்து வருகின்றார்கள். இது அரசுக்கு தெரியாமல் நடப்பதில்லை, எவருக்கும் தெரியாமல் நடப்பதில்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? திடீரென்று இங்கு இத்தனை நூறு டன் சீனி கலந்த கற்பட்டி நாங்கள் பிடித்தோம், நூறு டன் சீனி கலந்த கற்கண்டு நாங்கள் கைப்பற்றினோம் என்றெல்லாம் செய்திகள் வரும். அது எங்கு கொண்டு கொட்டினார்கள், இல்ல இல்லை என்றால் எங்கு புதைத்தார்கள், இங்கு இல்லை என்றால் கடலில் கொட்டினார்களா? எந்த தகவலும் மக்களுக்கு வருவதில்லை. இல்லை என்றால் அவர்களிடமே பணத்தை பெற்றுக் கொண்டு கொடுத்து விட்டார்களா? எந்த தகவலுமே வராது. எப்படி என்றால் போதைப் பொருள் இந்த இடத்தில் நாங்கள் இத்தனை கோடி ரூபாய்க்கான கஞ்சாவை நாங்கள் கைப்பற்றினோம் என்று சொல்லுவார்கள். அதை எங்கு அழித்தார்கள், எங்கு புதைத்தார்கள், எதுவுமே தெரியாதல்லவா? அதுபோலதான் இது இப்படியும் ஆஹ் வருமான வரித்துறையினர் ஆஹ் இங்கு சோதனையிட்டார்கள் என்று சொல்லுவார்கள். அங்கு ஏதும் கைப்பற்றப்பட்டதா, ஏதும் பிடித்தார்களா, எதுவுமே தெரியாதல்லவா? அதுபோலதான் சீனி கலந்த கற்பட்டியை நாங்கள் இத்தனை நூறு டன் நாங்கள் பிடித்தோம் என்று சொல்லுவார்கள். அதை எங்கு கொட்டினார்கள் என்று தெரிவதே இல்லை. இது போன்று இந்த தொழில் யாருமே செய்வதையும் நிறுத்திவிட்டார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, இது ஒரு தொழில் தீண்டாமை என்று சொல்லி அதனால் நிறுத்திவிட்டார்கள். எனக்கு தெரிந்த ஒரு தம்பி மூன்று வருடத்திற்கு முன்பு ஒரு நாளைக்கு எட்டு டின் பதநீர் ஏறி வைத்துவிட்டு கல்லூரி படிப்பிற்கு சென்று விடுவார். நீங்கள் நன்றாக பனையேறுகின்ற நன் திறமையான ஒரு பனை தொழிலாளர் ஒரு நாளைக்கு பத்து டின் பதநீர் ஏறுவார்கள். பதினைந்து வருடத்திற்கு முன்பு பதினேழு பதினெட்டு டின் பதநீர் ஏறிய தொழிலாளர்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது நன்றாக பனை ஏறுபவர்கள் பத்து டின் பதநீர் ஏறுவார்கள். ஒரு டின் பதநீர் குறைந்த பணத்திற்கு வாங்கினாலும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், பத்து டின் பதினையாயிரம் ரூபாய். ஒரு நாளைக்கு அவர் பதினையாயிரம் ரூபாய் சம்பாதிப்பார். மூன்று மாதம், நான்கு மாதம், ஐந்து மாதம் வரை இந்த தொழில் நீடிக்கும். பதினைந்தாயிரம் சம்பாதிப்பார் ஒரு இரண்டு மாதத்திற்கு, பத்தாயிரம் சம்பாதிப்பார் ஒரு மாதத்திற்கு, எட்டாயிரம் சம்பாதிப்பார். இப்படி ஐந்து மாதங்கள் அந்த கற்பட்டிக்காக அவர் பதநீர் ஏறுவார். அதன் பிறகு, அதாவது பதநீர் ஏறும் சீசன் முடிந்ததன் பிறகு நொங்கு வெட்டுவதற்காக ஏறுவார். அந்த சீசன் முடிந்ததற்கு பிறகு அவர் பனங்காய் வெட்டுவதற்காக பனையில் ஏறி வெட்டுவார். ஒரு பனையில் ஒரு தொழிலாளர் ஏறி இறங்குவதற்கு, நொங்கு வெட்டுவதற்கோ பனங்காய் வெட்டுவதற்கோ ஏறி இறங்குவதற்கு நூறு ரூபாய் பெறுவார். அந்த பனங்காய் சீசனும் முடிந்ததற்கு பின் ஓலை அறுப்பார். ஓலை ஏன் அறுக்கப்படுகின்றது? அடுத்த பனை தொழிலுக்காக, அடுத்த வருடத்தின் பதநீர் ஏறுவதற்கு அந்த பனையை தயார் செய்வதற்காக ஓலையை அறுப்பார்கள். ஒரு பனையில் ஓலையை அறுப்பதற்கு நூறு ரூபாய். சாதாரணமாக ஒரு நாளைக்கு இருபது பனையில் ஓலை அறுப்பார்கள். இரண்டு மணி நேரத்தில் இருபது பனையில் ஓலையை அறுத்துவிட்டு இரண்டாயிரம் ரூபாய் வாங்கி செல்வார் அந்த பனை தொழிலாளி. இந்த தொழில் இந்த மிகச்சிறந்த அளவில் இருந்த பொருளாதாரம், கலப்படமற்ற மிகச்சிறந்த ஒரு பொருளாதாரம். எந்த பொருளையுமே பனைக்கு மேல் கொண்டு செல்ல வேண்டியதில்லை. ஏறுவார், அவர் பதநீரை எடுத்து கீழே வருவார். கலப்படம் இல்லாதது. அது அது போக கல் கல் இதை பற்றி இன்னொரு காணொளியில் பார்ப்போம். ஆஹ் இப்படி இந்த தொழில் நலிந்து போய்விட்டது. தொழில் நலிந்து போன பின்பும் உற்பத்தி அதிகமாகின்றது. காரணம், இவை அனைத்தும் கலப்படமே. உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் தொடர்பு கொள்ளுங்கள். கிராமத்திற்கு ஒருவரோ இரண்டு பேரோ இருப்பார்கள். விசாரித்துதான் நல்ல பொருளை வாங்க முடியும். நீங்கள் கடைகளில் எல்லாம் வாங்குவது கருப்பட்டி அல்ல, கற்கண்டு அல்ல, அது கருப்பட்டி கற்கண்டுக்கான பிளேவர்.